குழந்தைகள் தின விழா இனிதே இங்கே துவங்குகிறது. முதலில் தமிழ்த்தாய் வாழ்த்து.
Dignitaries on dais, distinguished guests, teachers, parents, and my dear students, all of you. It is my privilege to extend a heartfelt a day dedicated to honoring the spirit of. I express my deep gratitude to our Honorable Chief Part of Puducherry's development agenda. Under his strengthening infrastructure, expanding digital learning, promoting. As we commemorate the birth, our commitment to nurturing young minds with love, care, and opportunity to excel. Who have joined us today, a special
I
Pre-primary coloring, first prize, Ayushi GPS Kakkudianpet, Higher Secondary School, Tirukkattupalli. Pre-primary coloring, second prize. Joshiran Amalorpavam Lourdes Academy. Anjana A, GPS Embalam. Latika Radha English. Jaikaran GPS Nettapakkam. Sneha Sri National English High School. Primary drawing competition middle. Subasri PMC Chinnatha. A Bhavanesh GPS Pillaiyarkuppam. Mridula Subasri PMC Chinnatha. Bhavanesh GS Pillaiyarkuppam. Mridula Sri Amalorpavam Academy. Second prize Vishwa M GMS Pudupalayam. Kiruthika GVK GHS Arunathapuram Arunathapuram. Middle quiz competition first prize.
Sri Vignesh Paravel K. K. Jeevanandam Government Higher Secondary School, Karamani Kuppam. A. Haripriyan, V. Tilak Sarathi, Tiruvannamalai. Vilaiyadi Valliammai, ராகுல் R, GHS Kanumapet, Deepadarshini, Professor Annusamy, Fathima, Banu, Monisha, Kavya.
அம்மா, இங்க பாரும்மா. வா, வா.
Secondary singing first prize, Sri Navadurga English Higher Secondary School, Thirunandarkoil. GHS GHS Pillaiyarkuppam.
வா, இங்க பாரும்மா.
Sri Navadurga English Higher Secondary School, Tiruvannamalai. Lakshitha, Dhanyasri, Jeevitha, Jagatharatchagi, Sajiya, Sajiya.
அம்மா, இப்படி நகர்ந்து நில்லுங்கம்மா.
Rupavathi, Kavya, Sasmitha, Rupasri, Raghavi. நல்லா கை தட்டலாம், சத்தமே வரல. KBGHS Kuruvinatham. Second place, private school Aditya Vidyashram, Hemasri, Magdalene Crystal, Bharat. Ayesha Begum. Second prize, GHS Mangalam, Dakshika, Shanmugam, Nalina. Prize, National English High School.
குழந்தைகள் நாள் விழா யாருடைய பிறந்த நாள் விழா என்பது நீங்கள் அனைவரும் நன்றாக அறிந்த ஒன்று. நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் திரு பண்டித ஜவஹர்லால் நேரு அவருடைய பிறந்த நாள். இந்த நாளினை நாம் குழந்தை நாள் விழாவாக கொண்டாடுவது வழக்கம். காரணம், அவர் குழந்தைகள் மீது கொண்டிருந்த அன்பு. குழந்தைகள் எவ்வாறு இருக்க வேண்டும், எப்படி வளர்க்கப்பட வேண்டும், அவருடைய நலன் காக்கப்பட வேண்டும், அவர்கள் வளர்வதற்கான வாய்ப்பு நல்லவராக சிறந்தவராக வளர்வதற்கான வாய்ப்பு நாங்கள் எவ்வாறு உருவாக்கி கொடுக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு உள்ள உரிமைகள் பாதுகாப்புகள் இவையெல்லாம் எப்படி இருக்க வேண்டும், அது கிடைக்க வேண்டிய கல்வி எப்படி இருக்க வேண்டும் என்பது போன்ற பல முக்கியத்துவத்தை உணர்ந்து இந்த நாளினை நாம் குழந்தை நாள் விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பொதுவாக குழந்தைகள் தான் இந்த நாட்டினுடைய எதிர்காலம் என்று அனைவரும் சொல்வதை, அனைத்து தலைவர்களும் சொல்வதை நாம் அறிந்திருக்கின்றோம். இன்றைக்கு இந்த குழந்தைகள் எப்படி வளர்ந்து வருகின்றார்களோ, எவ்வாறு இருக்கின்றார்களோ, எந்த அளவுக்கு கல்வி அறிவினை பெற்று சிறந்ததாக வளர்ந்து வருகின்றார்களோ, அது இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்ற ஒன்றாக இருப்பதை நம்மால் காண முடியும். எதிர்காலத்தில் இந்த பள்ளி குழந்தைகள் நல்ல இளைஞர்களாக படித்து பட்டம் பெற்று வரும்பொழுது இந்த நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை நம்மால் எண்ணி பார்க்க முடிகின்றது. பொதுவாக பள்ளி கல்வி என்பது மிக முக்கியமான ஒன்று. பிள்ளைகளுக்கு அடித்தளம், நல்ல அடித்தளம் கல்வி, இந்த பள்ளி கல்வி கொடுக்கின்ற கல்வி என்பது நல்ல அடித்தளம். இந்த அடித்தளத்தில் எழுப்பப்படுவதுதான் கல்லூரி கல்வி, பட்டம் பெறுகின்ற ஒரு கல்வி, உயர்கல்வி. ஒரு நாட்டில் கல்வி என்பது, உயர்கல்வி என்பது எந்த அளவிற்கு சிறப்பாக இருக்கின்றதோ அந்த நாட்டின் வளர்ச்சி பெருமளவு உயர்ந்து நிற்கும். நீங்கள் பார்க்கலாம், பிள்ளைகள்லாம் படித்து பள்ளி கல்வி முடித்து நல்ல கல்லூரி சேர்வதற்கு எவ்வளவு ஆர்வம் காட்டுகின்றார்கள், அவர்கள் எப்படிப்பட்ட கல்லூரி சேர வேண்டும் என்று விரும்புகின்றார்கள், எப்படிப்பட்ட பல்கலைக்கழகத்தினுடைய படிப்பினை நாம் தர வேண்டும் என்று எண்ணுகின்றார்கள் என்பதெல்லாம் எண்ணி நாம் பார்க்க முடிகின்றது. அப்படி அவர்கள் நல்ல உயர்கல்வி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது என்பது நம்முடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. பள்ளிக்கல்வி நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பது சிறப்பாக இருக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்பது அரசுடைய எண்ணம்.
குறிப்பாக அரசு பள்ளியில் படிக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு சிறந்த கல்வியை கொடுக்க வேண்டும் என்பது அரசுடைய கடமையாக நாம் எண்ணிக்கொண்டிருப்பதை நீங்கள் காணலாம். பள்ளி கல்வியில் அரசு பள்ளி, தனியார் பள்ளி இவையெல்லாம் இணைந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அரசு பள்ளியில் படிக்கின்ற அந்த குழந்தைகள் சிறந்த கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு எந்தவித குறைவுமின்றி நம்முடைய அரசானது இந்த கல்வி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றது. மழலையர் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பள்ளி கல்வி இயக்கமானது அவர்களுக்கு சிறந்த கல்வி கொடுக்கிற நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. தேவையான நல்ல ஆசிரியர்களை பணியில் அமர்த்தி அவர்களுக்கு அந்த கல்வி குறைவின்றி கிடைக்க செய்து கொண்டிருக்கின்றது. இப்போ பார்க்கலாம், ஒரு சமயத்தின் குறை இருந்திருக்கும், ஆசிரியர் பற்றாக்குறை, ஆசிரியர் இல்லை அப்படிலாம் சொல்லி கொண்டிருப்பதை நான் பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கு அவையெல்லாம் போக்கப்பட்டிருக்கின்றது, இந்த அரசால் போக்கப்பட்டிருக்கின்றது. ஆரம்ப கல்வி ஆசிரியர்களெல்லாம் நிரப்பப்பட்டிருக்கிறார்கள், போடப்பட்டிருக்கிறார்கள். உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி இவற்றில் உள்ள தேவையான ஆசிரியர் பணியெல்லாம் நிரப்பப்பட்டு வருகின்றது. அப்படி அவர் நல்ல ஆசிரியர்கள் அவர்கள் கிடைக்கும் பொழுது, சிறந்த நல்ல ஆசிரியர்கள் அவர்கள் கிடைக்கும் பொழுது நல்ல கல்வியை அவர்கள் நிச்சயமாக பெற முடியும். அது மட்டுமல்லாது அரசு கொண்டு வந்த திட்டத்தின் மூலமாக முதல் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு. இதன் மூலமாக அவர்கள் விரும்புகின்ற மருத்துவ கல்வி மற்றும் பொறியியல் கல்வி நல்ல கல்லூரி சேர்வதற்கான ஒரு வாய்ப்பு அரசால் உருவாக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம், இந்த ஆண்டு பார்க்கலாம், 36 பிள்ளைகள் மருத்துவக் கல்லூரி சேர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 36 அரசு பள்ளியில் படித்த பிள்ளைகள். அவங்க ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டு பிள்ளையாக இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்க முடியாது. சாதாரண கூலி வேலை செய்கின்ற குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள், சாதாரண வேலை செய்கின்ற குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள், நடுத்தர குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள், இவரெல்லாம் நம்ம இப்பொழுது மருத்துவக் கல்லூரி சென்று படிக்க முடியும் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஈடேற்றப்பட்டு நிறைவேற்றப்பட்டு வருகின்றது. எந்த வித சிரமமும் இல்லாமல் அவர்கள் அந்த உயர்கல்வி பெற வேண்டும் என்பது அரசினுடைய எண்ணமாகும். அதற்காக அந்த 10% இடஒதுக்கீடு திட்டத்தின் மூலமாக அவர்கள் அந்த கல்வியை அவர்கள் இப்பொழுது பெற்றுக்கொண்டு வருகின்றார்கள். அதே போன்று நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த கல்வி, பள்ளி கல்வி எந்த அளவிற்கு சிறப்பாக இருக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்று அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது பார்க்கலாம். அது மட்டுமல்ல, பிள்ளைகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்.
நல்ல உடல் நலம் உள்ளவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். அப்போ நல்ல உடல் நலம் உள்ளவர்களாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு நல்ல சத்துணவு அவசியம். நல்ல உணவு என்பது மிக அவசியமான ஒன்று. அதையும் அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு இருக்கின்றது. காலை சிற்றுணவு, மதிய உணவு, மாலையில் சிறுதானியத்தில் உள்ள பிஸ்கட் போன்ற பிள்ளைகள் விரும்பி உண்ணுகின்ற அளவிற்கு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகின்ற நல்ல சத்துணவு அவர்களுக்கு இருக்க வேண்டும். முட்டை வழங்கப்பட்டு, பள்ளியில் முட்டைகள் வழங்கப்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்ல, நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு சீருடை நிறைய திட்டங்கள் வாயிலாக உங்களுக்கு நல்லா தெரியும். நம்முடைய பள்ளி கல்வி இயக்கத்தில் எத்தனை திட்டங்கள் குழந்தைகளாக நிறைவேற்றப்பட்டு வருகின்றது. சீருடை கொடுக்கப்பட்டு வருகின்றது, காலணி கொடுக்கப்பட்டு வருகிறது, புத்தக பை கொடுக்கப்பட்டு வருகிறது, புத்தகங்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. இவைகள் நம்முடைய ஏழை எளிய பிள்ளைகள் எந்தவித சிரமம் இன்றி கல்வி பெற வேண்டும் என்பதற்காக அரசு கொண்டு வந்த திட்டங்கள். அந்த திட்டங்கள் வாயிலாக நம்முடைய பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகள் இப்பொழுது நல்ல கல்வியை பெற்று வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் கல்லூரி சென்று படிப்பதற்கு உரிய வகையிலும் இந்த பிள்ளைகள் பள்ளி படிப்பை முடித்து கல்லூரி சென்று படிப்பதற்கு தேவையான இடங்கள் கிடைக்கின்ற அளவிற்கு கல்லூரிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றது. அரசு கல்லூரிகள், தனியார் பள்ளிகள்லாம் புதுச்சேரி இருப்பதை பார்க்கலாம். அரசு கல்லூரியில் அவர்களுக்கு தேவையான இடங்கள் கொடுப்பதற்கான நடவடிக்கை அரசு எடுத்திருக்கின்றது. இப்பொழுது எல்லோருக்கும் கல்லூரி சென்று படிக்கின்ற வாய்ப்பு உண்டு, பட்டப்படிப்பு பெறுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் இந்த கல்வி என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த கல்வியை பிள்ளைகள் கொடுப்பதில் அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருகிறது. நல்ல கல்வி பெற்ற பிள்ளைகள் படித்து வரும் பொழுது நல்ல சிந்தனை உள்ளவர்களாக அவர்களால் வளர முடியும். நல்ல சிந்தனை மூலமாக அவர்கள் நல்ல மனிதர்களாக வளர்வதற்கான வாய்ப்பு உண்டு. நல்ல மனிதர்கள் இந்த நாட்டினுள் சிறந்த வழியில் கொண்டு செல்வதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. நல்ல மனிதர்களை கொண்ட நாடு சிறந்த நாடாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படி நல்ல மனிதர்களை உருவாக்குகின்ற நிலையில் பள்ளி கல்வியானது இப்போது நல்ல கல்வியை கொடுத்து கொண்டிருக்கிறது புதுச்சேரியில். அரசானது அந்த பிள்ளைகளுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்து வருகின்றது. நல்ல விளையாட்டுத் திடல் இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய விளையாடுவதற்கான வாய்ப்பினை கொடுக்கப்பட்டு வருகின்றது. இப்போ பார்க்கலாம், நான் நிறைய பார்க்குறேன். நிறைய பிள்ளைங்கள்லாம் இப்போது பல மாநிலங்களுக்கு சென்று விளையாட்டு போட்டிகள் கலந்து கொண்டு பரிசுகள் பெற்று வரை, பதக்கங்கள் பெற்று வரை நம்மால் பார்க்க முடிகின்றது. நிறைய பிள்ளைங்க போயிட்டு வராங்க.
அவர்களுக்கு வேலை வாய்ப்பில் அந்த பட்ட பதக்கங்கள் உதவுகின்றதா என்று எண்ணி பார்க்கும்போது உதவுகின்றது. இப்பொழுது கூட 7 பிள்ளைகளுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு சொல்லுவாங்க, அந்த இடஒதுக்கீட்டு அவருக்கு வேலைகள் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது, புதுச்சேரி அரசு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அப்போ நல்ல ஆரோக்கியம், அதற்கு நல்ல விளையாட்டு, பிள்ளைகள் கலந்து கொள்வது மிக அவசியம். விளையாட்டு ஈடுபாடு இருக்க வேண்டிய அவசியம். அதே போன்று கலைகளில் அவர்கள் நாட்டம் இருக்க வேண்டும், கலைகளிலும் ஒரு ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதற்காக நம்முடைய பிள்ளைகளுக்கு கலைகளை கற்றுக் கொடுப்பதற்கான வாய்ப்பையும் அரசு உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. அப்போது இவையெல்லாம் நல்ல குழந்தைகள் நல்ல மனநிலையை உருவாக்கக்கூடிய நிலையில் அமைகின்ற ஒன்று. அதுக்கு ஏற்றவாறு அரசானது பல திட்டங்களை நம்முடைய பிள்ளைகளுக்காக செயல்படுத்தி வருகின்றது. அதனை பிள்ளைகள் நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும். படித்தால் வாழ்க்கையில் உயரலாம், படித்தால் வாழ்க்கையில் உயரலாம். நாம் நம்முடைய பிள்ளைகளிடம் அன்பு காட்ட வேண்டும், அவர்கள் நேசிக்க வேண்டும். அன்பு நேசித்தல் என்பது அவர்கள் மனநிலையில் ஆரோக்கியம் சிறப்பாக அமைவதற்கான ஒரு வாய்ப்பு. பிள்ளைகளை நாம் நேசிக்க வேண்டும், அவர்களும் அன்பு காட்ட வேண்டும், அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். அவர்கள் என்ன விரும்புகின்றார்களோ, எப்படி அவர்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள், அதற்கு ஏற்றவாறு அவர்களுக்கு வழிகாட்டுதல் என்ற நிலையில் நம்முடைய ஆலோசனைகள் இருக்க வேண்டும். பெரியவர்கள், பெற்றோர்கள் இவர்களெல்லாம் பிள்ளைகளிடம் மிகுந்த பாசம் காட்ட வேண்டும். அவர்களை சிறந்த மனிதர்களாக உருவாக்குவதற்கு நாம் அனைவரும் பிள்ளைகளிடம் நேசித்தல் என்ற நிலையில் இருப்பது என்பது மிக அவசியமான ஒன்று. அதனையெல்லாம் அறிவுறுத்துகின்ற நிலை, அவர்களை எல்லாம் தெரிவிக்கிற நிலையில் அமைவதுதான் இந்த பண்டித ஜவஹர்லால் நேரு, முன்னாள் பாரத பிரதமர் திரு பண்டித ஜவஹர்லால் நேருடைய பிறந்த நாள், குழந்தைகள் மீது அன்பு கொண்ட ஒரு நாள் என்பதை உணர்த்துகின்ற நிலையில் நம்முடைய பள்ளி கல்வி இயக்கமானது இந்த குழந்தைகள் நாள் விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இந்த குழந்தைகள், நம்முடைய பள்ளி பிள்ளைகள் பல போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசினை பெற இருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் அந்த பரிசினை பெறும் பொழுது அவர் இன்னும் அவர்கள் அந்த மேலும் ஈடுபாடு என்பது, கல்வி ஈடுபாடு என்பது இருப்பதை நம்மால் காண முடிகின்றது. நம்முடைய அரசானது குழந்தைகளுக்காக, குழந்தைகள் நலனுக்காக, ஒரு நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி வருகின்றது. பள்ளி கல்வி இயக்கத்தின் மூலமாகவும் நம்முடைய சமூக நலத்துறை மூலமாக, அங்கன்வாடி மூலமாக பல நல்ல திட்டங்களையும் அரசானது செயல்படுத்தி வருகின்றது. புதுச்சேரியில் உள்ள குழந்தைகளுக்கு எந்தவித குறைவுமின்றி நிறைவான நிலையில் கல்வியை கொடுப்பதில் இந்த அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. அதிலே இப்பொழுது நம்முடைய அரசானது பள்ளி கல்வி மட்டுமல்லாது உயர்கல்வியிலும் கவனம் செலுத்தி நல்ல கல்லூரி படிப்பினை, பட்டப்படிப்பினை பெறும் வாய்ப்பை அரசு உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. இந்த பிள்ளைகள் அந்த வாய்ப்பினை பயன்படுத்தி நன்றாக படித்து வாழ்க்கை உயர வேண்டும் என்று வேண்டி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
யாவர்க்கும் சூட்டி வந்தனை செய்து வரவேற்போம். வந்தனர் பெரியோர் யாவர்க்கும் சூட்டி வந்தனை செய்து பேரன்பு கொண்டு.